இந்த மாதிரி பேர் மாற்றிடுவாங்க. நமக்கும் மாற்றிடுவாங்களா? மாற்றி ஆச்சு. இப்போ நமக்கு என்ன பேர், எந்த லாங்குவேஜில் பேர் வச்சிருக்கிறாங்க தெரியுமா? நம்ம அத்தனை பேருக்கும் பேரை மாற்றி, இப்போ உங்கள் பேர் உங்கள் பேரே கிடையாது, அது உங்களுக்கு மட்டும்தான். இப்போ பாஸ்டர் பேர் இருக்குது, என் பேர் இருக்குல்ல, அவர் என்ன கூப்பிட்றதுக்கு அவர் பேர், நான் அவரை கூப்பிட்றதுக்கு அவர் பேர். கவர்மெண்ட்டுக்கு எங்கள் ரெண்டு பேர் பேருமே தெரியாது. கவர்மெண்ட் எங்களுக்கு வேற ஒரு பேர் வச்சிருச்சு. என்ன பேர் தெரியுமா? இதான் அந்த பேர், நம்பர், டிஜிட்டல். நான் சொல்றது இந்தியா இல்லை, இந்தியன் கவர்மெண்ட் இல்லை, இது வேர்ல்டு கவர்மெண்ட், உலக அரசாங்கம். எப்படி உலக அரசாங்கம் நான் உங்களுக்கு அடுத்து சொல்றேன். இப்போ நம்ம எல்லாருமே அவங்க வச்ச பேருக்கு வந்துட்டோம். இப்போ நீங்க எங்க போங்க, உங்களை ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்க? கஸ்டமர் கேருக்கு போங்க, இல்லை ஃபோனில் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணுங்க, இ சேவை மையத்துக்கு போங்க, எங்கே வேணாலும் போங்க, உங்களை என்ன கேட்குறாங்க ஃபர்ஸ்ட்டு? நீங்கள் வேணால் எடுத்த உடனே சொல்லுங்கப்பா, நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்க, நான் வந்து MD Jegan பேசுகிறேன், இருக்கட்டும் நம்பர் சொல்லுங்க. இல்லை நான் வந்து எவாஞ்சலிஸ்ட் பேசுகிறேன், நம்பர் சொல்லுங்க. நான் வந்து பாஸ்டர் கார்த்திக் கமாலியோட ஃப்ரெண்டு பேசுகிறேன், நம்பரை சொல்லி தொலைடா, அப்படி தானே சொல்ல போகிறாங்க அடுத்து, இல்லையா? நம்பரை சொல்லாட்டி என்ன அவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. எங்கே போனாலும் இப்போ என்ன முதல்ல என்ன கேட்குறாங்க? நம்பர்ஸ் கொடு, நம்பர் கொடுன்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் தான் நம்பர் தான். இப்போ நான் என் பேருங்கிறது நம்பரை வச்சு தான் கண்டுபிடிக்கப்படுது. முதன்மையான என் பேர் டிஜிட்டல். ஏன் இந்த நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரே மொழி நம்பர். இப்போ 5ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5ங்கிறத தமிழில் 5ன்னு எழுதிருவீங்க, 5 அப்படின்னு எழுதுவீங்க. இங்கிலீஷில் பாஞ்சுன்னு எழுதுவீங்க, சாரி ஹிந்தியில், இங்கிலீஷில் 5ன்னு எழுதுவீங்க. ஆனால் நம்பராக எழுதுனா 5ன்னு எழுதிட்டா உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அது 5 தான். அவனுக்கு படிக்க வேண்டிய அவசியத்தில் கஷ்டமே கிடையாது, யார் வேணாலும் படிச்சுக்கலாம். ஸோ இப்போ எனக்கு நம்பரில் பேர் வச்சுட்டா என் பேரை என்ன செய்யலாம், யார் வேணாலும் படிக்கலாம். இப்போ என் பேரை MD ஜெகனுங்கிறத தமிழில் நான் எழுதிட்டேன்னா இங்கிலீஷ்காரனால என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது, சைனீஸால படிக்க முடியாது. ஆனால் என் நம்பரை நான் எழுதிட்டேன்னா அவன் படிச்சிருவான். ஸோ வேர்ல்டு வைட் நம்ம எல்லாருக்கும் காமனான லாங்குவேஜில் பேர் வச்சாச்சு. எல்லாருக்கும் எல்லா நாட்டுக்கு போனீங்கனாலும் இப்படி ஒரு நம்பர் கொடுத்தாச்சு. அமெரிக்காவில் ஆரம்பிச்சு சின்ன தீவு ஸ்ரீலங்கா வரைக்கும் மக்கள் இனி நம்பருக்குள்ள கொண்டாந்தாச்சு. எப்படி நேபுகாத்நேச்சார் எல்லாருக்கும் பேர் மாத்தினானோ அதே மாதிரி மாத்தியாச்சு எவ்ரிபடி. இப்போ நாம எல்லாருமே அந்த அரசாங்கம் வச்ச பேருக்கு வந்துட்டோம். இந்த பேர் நம்ம வைக்கல, இந்த பேர் என்ன செய்யல, நம்ம வைக்கல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க இந்த நம்பர் இருக்குது, நீங்க இ சேவை மையத்துக்கு போங்க, போயிட்டு இந்த கார்டில் இருக்கக்கூடியதான எதை வேணாலும் நீங்கள் மாத்திரலாம். இந்த கார்டில் இருக்கிற ஃபோட்டோவை மாற்றலாம். அவங்களே ஃபோட்டோ மாற்ற சொல்கிறாங்க, 10 வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யுங்க, ஃபோட்டோ மாற்றுங்க. அடுத்து உங்களுடையதான அட்ரஸ் மாற்றலாம். நான் அட்ரஸ் மாறிட்டேன், அட்ரஸ் மாற்றலாம். உங்கள் பேர் இருக்குதுல்ல, இப்போ என் பேர் ஜெகன் இருக்கு இல்லையா, இந்த பேரை கூட அதில் மாற்றிடலாம் தெரியுமா? கெசட்டில் கொடுத்து பேரை மாற்றிட்டு அந்த ப்ரூஃபை கொண்டு வந்து கொடுத்தா இங்கே என்ன பண்ணி கொடுத்துருவாங்க, பேரை மாற்றி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒன்று சொல்லி பாருங்க போயிட்டு, நீங்கள் எனக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்குறீங்க, நீங்கள் போய் சொல்லி பாருங்க இ சேவை மையத்தில் இந்த நம்பரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி, மாற்ற முடியாது. ஏன்னா இது இந்தியாவுக்கு கொடுக்குற நம்பர்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. இது auto generated number, world wide, not only India. இந்த நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, இது யூனிக் நம்பர் உங்களுக்கு. ஏன் அந்த 16 டிஜிட்ன்றதுக்கு காரணம் இருக்கு. இப்போ 2018க்கு மேலே, குறிப்பாக கொரோனாவுக்கு பிறகு நீங்கள் வாங்கின கார்டு வாங்கினவங்க, அதாவது கார்டை புதுப்பிச்சவங்க, ரினியூ பண்ணவங்க, புதுசாக வாங்கினவங்க எல்லாரும் பாருங்க, உங்கள் கார்டில் கீழே ஒன்று கொடுத்துட்டு பாருங்க, விஐடின்னு ஒன்று கொடுத்துருக்கு பாருங்க. நம்பருக்கு கீழே இந்த பக்கம் இருக்கு பாருங்க, விஐடி அப்படின்னா என்ன தெரியுமா? விர்ச்சுவல் ஐடின்னு பேரு. அதாவது உங்கள் நம்பர் உங்கள் அட்டையில தான் 12 இருக்கும், ஆனால் கம்ப்யூட்டரில் 16 தான் இருக்கும். இப்போ புது கார்டு வாங்கினீங்கன்னா இதே மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே 12ம் கீழே 16ம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நியூ கார்டு நம்ம எல்லாரையும் 16 டிஜிட்டுக்கு மாற்றியாச்சு. ஏன் 16 டிஜிட்டுக்கு மாற்றினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 16 டிஜிட்டுக்கு மாற்றினாதான் 666க்குள்ள வரும். வெளிப்படுத்தல் 13:18 இதிலே ஞானம் விளங்கும், புத்தியுடையவன் கணக்கு பார்க்கடவன், இது மனுஷனுடைய இலக்கமாக இருக்குது, என்னுடைய இலக்கம் 666 அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? அந்த 666 அப்படின்னு வரணும்னா நமக்கு 16 டிஜிட் நம்பர் கொடுக்கணும். கம்ப்யூட்டருக்கு 2 டிஜிட்டு உள்ளுக்குள்ள, நம்ம கையில் 16, மொத்தம் சேர்த்தா எத்தனை? மொத்தம் எத்தனை? 18. இந்த 18 தான் 6 6 6 பிரிப்பாங்க. 12 கொடுத்தா பிரிக்க முடியாது, 16 கொடுத்தா தான் பிரிக்க முடியும். இப்போ நம்ம எல்லாருக்கும் 16 டிஜிட் நம்பர். உங்கள் ATM card 16 digit, debit card credit card 16 digit, உங்களுடைய ஆதார் நம்பர் 16. நம்ம அத்தனை பேரையும் 666க்குள் கொண்டு வருகிற வேலை முடிஞ்சிருச்சு, செஞ்சு முடிச்சாச்சு, வேலை ஓவர். நீங்கள் நானும் அந்த நம்பருக்குள்ள தான் இருக்கிறோம். இப்போ அடுத்து இன்னும் ஒரு நம்பர் மாறும், மாறும்ல, மாறிடுச்சு. நாங்கள் மாறும் மாறும்னு சொல்லிட்டு இருந்தோம். அதான் கடைசி. அது கடைசியாக மாறிடுச்சுன்னா நம்மளை மொத்தமாக கொண்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த வருஷம் 2024 அதை மாத்திட்டாங்க. என்ன நம்பர் அப்படின்னா, உங்க செல்போன் நம்பர் இருக்குது இல்லையா? செல்போன் நம்பர் எத்தனை டிஜிட் இருக்கு? 10ஆ 12ஆ? நான் அப்படி கேட்க கேட்க ஏற்றிட்டே போவாங்க. 12ஆ 14, 14ஆ 16, 16ஆ 18. கடைசி வரைக்கும் போயிட்டீங்கன்னா மீட்டிங் முடியாது. இப்போ உங்ககிட்ட எத்தனை டிஜிட் இருக்கு? 14 டிஜிட் இருக்கு உங்ககிட்ட. +91 இருக்கா முன்னாடி? ப்ளஸ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? 00ன்னு அர்த்தம். ப்ளஸ் போடுறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? 0091, ஒரு 10 டிஜிட். மொத்தம் எத்தனை ஆச்சு? 14. இது எத்தனையா மாறணும்? 16ஆ மாறணும். 16ஆ மாத்தியாச்சு பிஎஸ்என்எல்ல. இப்போ 2024ல இருந்து இந்த 00க்கு முன்னாடி இன்னும் 2 0 சேர்த்துட்டாங்க. இப்போ வரக்கூடிய எல்லாருக்குமே 16 டிஜிட் நம்பர் தான். இப்போ எல்லாமே 16. ஆதார் 16, பேங்க் கார்டு 16, உங்களுடைய ஃபோன் கார்டு 16, எல்லாமே 16. இப்போ எல்லாமே இது அத்தனையும் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது எல்லாம் ஒரு 16க்கு கீழே இருக்குது. எந்த 16க்கு கீழே? பேங்க் போனீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு என்ன ப்ரூஃப் கேட்டாங்க? ஆதார் கேட்டாங்க. சிம் கார்டு வாங்க போனீங்க, என்ன ப்ரூஃப் கேட்டாங்க? ஆதார் கேட்டாங்க. கார் வாங்குறதுக்கு என்ன கொடுத்தீங்க? லைசன்ஸ் வாங்குறதுக்கு, பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு, உங்க வீட்டை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு, கல்யாணம் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு, பர்த் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு, அத்தனையும் ஒரு 16க்கு கீழே கொடுத்தாச்சு. இப்ப இந்த ஒரு 16 டைப் பண்ணா இ சேவை மையத்துல போய் இதுக்கு கீழே எத்தனை 16 இருக்குதுன்னு காட்டிடும். இதுக்கு கீழே இருக்கிற மொத்த டீட்டெயில்ஸையும் கொடுத்துரும். இப்போ உங்களோட எல்லா 16ஐயும் சேர்த்து ஒரே 16ஆ மாத்திர வேலை நடந்துகிட்டு இருக்கு. நடக்க போது இல்ல, நடந்துகிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ உடனே வராது, அதுக்கு முன்னாடி இன்னொரு இன்சிடென்ட் நடக்கணும். நான் அதை உங்களுக்கு சொல்றேன். இதெல்லாம் 20 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா சபை 20 வருஷமா எதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்குது? ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஓடுது. நமக்கு சுத்தி இருக்கிற எந்த பிரச்சனையும் நமக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது நீங்க எதை பேஸ் பண்ணி ஜெபம் பண்றீங்க, எதை பேஸ் பண்ணி நீங்க போயிட்டு இருக்கிறீங்கன்னா, இப்போ உங்களோட ஜபங்கள்லாம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. எரேமியா சொல்வாரு, நேபுகாத்நேச்சார் என்கிறவன் வரப்போகிறான், எருசலேம் மண்மேடாகி போகும், ஆலயத்தின் பர்வதம் சீலோவை போல மாறும்னு சொல்வார் 26 எரேமியால. உடனே என்ன பண்ணுவான் தெரியுமா? எரேமியாவை பிடிச்சி காவல் வீட்டுல போட்டுருவான். சொன்னவரை பிடிச்சி தூக்கி போட்டான். அப்புறம் பார்த்தா அது நடந்துச்சு. அதே தான் இப்பவும் சொல்றோம். நீங்கள் எதை சொல்லுகிறோமோ முக்கியமான விஷயத்தை சொல்லும் போது நீங்கள் அதை கவனிக்க மாட்டேங்கிறீர்கள். நமக்கு என்ன இருக்கு? வீடு கட்டணும், வாசல் கட்டணும், பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், வெளிநாட்டுக்கு அனுப்பணும், பேரப்பிள்ளையை பார்க்கணும், செத்து போகணும், வேலை முடிஞ்சு. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ முழுக்க முழுக்க நம்மை ஒரு அரசாங்கத்துக்கு கீழே ஒப்படைக்க போறாங்க. நான் சொல்றது இந்தியன் கவர்மெண்ட் இல்ல, வேர்ல்டு வைட் கவர்மெண்ட், ஓர் உலக அரசாங்கம். அதுக்கு சைன் எல்லாம் பண்ணியாச்சு. நீங்க பார்க்கறது எல்லாமே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இது இப்போ இந்த வருஷம் வச்சாச்சு. நம்ம அத்தனை பேரையும் ஒரு நம்பருக்குள், ஒரு 16க்குள் கொண்டு வந்தாச்சு. இந்த ஒரு 16க்குள்ள கொண்டு வந்து நம்ம எல்லாரையும் இப்போ பேரு 666க்குள்ள வந்துருச்சு. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஐயோ அப்படின்னா நாம எல்லாருமே வருகையில போக முடியாதா? உபத்திரவ காலத்துக்குள்ள தான் இருப்போமா? 666 ரெடி ஆயிருச்சா? அப்ப நம்மளை பிடிச்சிட்டாங்களான்னா இல்லை. ஏன்னா அந்த வசனம் என்ன சொல்லுது? 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல வெளிப்படுத்தல இந்த நம்பர் 17வது வசனம் சொல்லுது. ஃபர்ஸ்ட் 17 சொல்லுது, இந்த மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது நாமத்தின் லக்கம்னா நம்பர், நம்பரையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறு ஒருவனும் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இப்ப நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். சின்ன சிம் கார்டுல இருந்து பெரிய லேண்ட் வாங்குற வரைக்கும் இது இல்லாட்டி வாங்க முடியாது உங்களால. எதையாவது விற்கணும், இது இல்லாட்டி விற்க முடியாது. ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், இது இல்லாட்டி பண்ண முடியாது. எல்லாமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நம்பர் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுன்னு கொண்டாந்துட்டாங்க. நீங்க நாளைக்கு ஓட்டு போட போறீங்களா? ஓட்டு போடும் போது கூட ஓட்டர் ஐடி அடுத்த ப்ரூஃப் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆதார் தான். ஒரு காலம் வரும் ஓட்டர் ஐடி உங்களுக்கு செல்லுபடி ஆகாது, ஆதார் மட்டும்தான் கேட்க போறாங்க. வெளிநாட்டுல இப்போ அப்படிதான், ஆதார் அவங்களுடைய ஐடி வச்சு தான் போடுறாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாரையும் வந்தாச்சு. ஆனால் இப்போ நீங்க 660க்குள்ள வந்துட்டோமா, நம்மளை பிடிச்சிட்டாங்களா, அந்த கவர்மெண்ட் வந்துருச்சானா, இப்போ நம்மளை கொண்டாந்துருக்கிறாங்க. ஆனால் இன்னும் வலது கைக்கும் நெத்திக்கும் அது என்ன செய்யல, வரவில்லை. வலது கைக்கும் நெத்திக்குமான வேலை இப்பொழுது ரெடியாக்கி விட்டது. நல்லா கவனிங்க, வலது கைக்கும் நெத்திக்குமான வேலை இப்பொழுது ரெடியாகி விட்டது. அதற்கான ஒரு வேலையைத்தான் கொரோனா நேரத்தில் செஞ்சாங்க. நீங்களும் அதற்கு நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. நல்லபடியாக அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கையிலையும் நெத்திலையும் முத்திரை போடுறதுக்கு நாங்கள் ரெடின்னு நீங்கள் சொல்லாமல் சொன்னீங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் ஐடி 2020 அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கவனிங்க. இப்போ கொரோனா முடிஞ்ச உடனே நம்ம எல்லாருக்கும் ஒன்று சொன்னாங்க. இந்த வேக்சின் போட்ட பிறகு ஒரு ரூல் ஒன்று போட்டாங்க, ஆல் ஓவர் the world. என்ன ரூல் போட்டாங்க? வேக்சின் போடாதவங்கெல்லாம் வெளியே வர கூடாது, வேக்சின் போட்டவங்க தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த வேக்சின் போட்டவங்க போடாதவங்கன்றது எப்படி கண்டுபிடிப்பீங்க? வேக்சின் போட்டவங்க போடாதவங்க என்ன ப்ரூஃப்? போட்டவங்களுக்கு ஒரு வேக்சின் சர்டிபிகேட்னு ஒன்று கொடுத்தாங்க. அது எதோட இணைக்கப்பட்டிருந்தது? ஆதாரோட இணைக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் வேக்சின் பிரச்சனையோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக வேக்சின் சர்டிபிகேட் வேணும். இல்லைன்னா ஸ்கூலுக்கு வராதன்ட்டாங்க, வேலைக்கு வராதன்ட்டாங்க, கவர்மெண்ட்லலாம் வேக்சின் போடாதவங்க வரவே கூடாதுன்னு சொல்லியாச்சு. இப்போ வேக்சின் சர்டிபிகேட் தான் நமக்கு ரொம்ப ப்ரூஃப், அது இல்லாட்டி முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கவனிங்க, என்ன பிரச்சனை? இப்போ நம்ம எல்லாரையும் அதுக்கு கீழே கொண்டு வந்து நாம் வெளியே வரும்போது வேக்சின் போட்டோமா இல்லையான்னு ஃபோனை வச்சு செக் பண்ணாங்க. இதோட கூட இன்னொரு செக் ஒன்று பண்ணாங்க. உங்களை அடுத்ததுக்கு ரெடி பண்ணுறது அதுதான். நீங்கள் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணலை, ரொம்ப பெருசாக சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் உங்களுக்கு டெம்பரேச்சர் இருக்குதான்னு சொல்லி இந்த மாதிரி செக் பண்ணாங்க. ஞாபகம் இருக்குதா? போகிற இடத்துலலாம் நெத்தியையும் கையையும் என்ன பண்ணாங்க, செக் பண்ணாங்களா இல்லையா?
அதாவது ரூல் மாதிரி போட்டாங்க. எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் கையும் நெத்தியும், ஷாப்பிங் மாலோ, ஏன் சர்ச்சுக்கு வரும்போது கூட பண்ண சொன்னாங்க, எங்கே ஒரு ஸ்கூலுக்கு போனால் பண்ண சொன்னாங்க, எல்லா இடத்துலையும் நீங்களும் கையும் நெத்தியும் என்ன பண்ணீங்க, காட்டிட்டு தான் நம்ம எல்லா இடத்துக்கும் உள்ளே போனோம். சரி, காட்டுறது மஸ்ட்னு ஆகிப்போச்சு. நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிங்களா ஏன் ஜுரம் இருக்குதான்னு கையை பார்த்தாங்க? ஜுரம் இருக்குதான்னு கையை பார்க்கக்கூடாது, அவசியம் இல்லை. ஜுரம் இருக்குதா நெத்தியை பார்க்கலாம், இங்கே கை வச்சு பார்க்கலாம், இல்லை டெம்பரேச்சர் வாயில வச்சு தெர்மாமீட்டர் பார்ப்பாங்க, இல்லைன்னா கைக்கு கீழே இப்படி வைப்பாங்க. ஆனால் முதல் முறையாக உங்களுக்கும் எனக்கும் டெம்பரேச்சருக்கு தான் இங்கே செக் பண்ணாங்க. பண்ணாங்க தானே, ஞாபகம் இருக்குதா? ஏன் கையும் நெத்தியும் பண்ணாங்க? பண்ணது கூட பரவாயில்ல. ஆக்சுவலாக அதை பண்ண சொன்னது எதுக்காகனா, அவருக்கு கொரோனா இருக்குதா ஜுரம் இருக்குதான்னு பார்க்கறதுக்கு. எங்கேயாவது செக் பண்ண இடத்துல உங்க நம்பரையும் டெம்பரேச்சரையும் எழுதுனாங்களா? போற இடத்துல நியாயமா எழுதணும். ஒரு நோட்டு வச்சு இவங்க நம்பர் அவங்களுக்கான டெம்பரேச்சர் எழுதணும். எழுதுனாங்களா? அப்புறம் எதுக்கு செக் பண்ணாங்க? அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன காரணம்னா, இப்போ அடுத்து இதை விட மோசமான ஒரு பேண்டமிக் வருது. அந்த பேண்டமிக்ல நம்ம அத்தனை பேருக்கும் இந்த ஐடி 2020 போறதுக்கு WHO, world health organisation, எல்லா நாட்டுக்கிட்டையும் சைன் பண்ண சொல்லி டாக்குமெண்ட் அனுப்பிட்டான். இங்க இருக்கு பாருங்க, குளோபல் அக்ரிமெண்ட், உலகளாவிய ஒரு அக்ரிமெண்ட் போட்டாச்சு. ஜனவரி மாசம் போட்டாங்க. இது மேல யாரு பாருங்க, வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார மையம். இந்தியாவுக்குள்ள அனுப்பியாச்சு. இவன் என்ன, இப்ப நான் உங்களுக்கு என்னன்னு சொல்றேன், இங்க இருக்கு பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. இவர் தான் சொல்லியிருக்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகிற மே மாசத்துக்கு அப்புறம், இன்னும் இப்போ இது வந்து மார்ச், ஏப்ரல் மேக்கு அப்புறம் உலகம் முழுக்க, இப்போ நான் சொல்றதையெல்லாம் கவனிச்சுட்டே வாங்க, கதை சொல்லலை. நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் போது நான் ப்ராஃபஸி சொல்றது இல்லை, நான் தீர்க்கதரிசி இல்லை, பைபிளில் உள்ளதை மட்டும்தான் சொல்கிறோம். ஆமோஸ் சொல்கிற மாதிரி நான் தீர்க்கதரிசியும் இல்லை, தீர்க்கதரிசியின் புத்திரனும் இல்லை. ஆனால் பைபிளில் உள்ள தீர்க்க தரிசன வசனத்தை என்ன நடக்குதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறோம். அவ்வளோதான் எங்கள் வேலை. ஆவியானவர் கொடுத்தது அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அதை ஒரு கதை போல கருதுகிறீர்கள். ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கதை கேட்டு போற மாதிரி போறீங்க. உங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கறதுக்கு தான் இந்த மீட்டிங்லாம் நடத்துகிறோம், கதை சொல்றதுக்கு இல்லை. சுவிசேஷ மீட்டிங் ஒரு பக்கம், அப்புறம் தேசத்துக்கான ஜெபம் ஒரு பக்கம், விசுவாச வளர்ச்சிக்கு ஒரு பக்கம், பரிசுத்தத்துக்கு ஒரு பக்கம், அதே மாதிரி கர்த்தருடைய வருகைக்கான கூட்டமும் ஒரு பக்கம். எல்லாம் சேர்ந்து தான் சபையில் நடக்கும். எல்லாத்தையும் முக்கியமாக எடுத்துக்கணும். வெறும் ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி மட்டும் ஓடுனீங்க, ஒரு நாள் நிச்சயமாக இந்த ஆசீர்வாதம் உங்கள் கையில் இருக்கும். ஆனால் அனுபவிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். கொரோனால நீங்க பார்த்திருப்பீங்க, வீடு இருந்துச்சு, கார் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஒரே ஒரு சிலிண்டர் இல்லாம, ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம ஜனங்க அலைஞ்சாங்க. அத்தனை பேர்கிட்டையும் எல்லாம் இருந்துச்சு. ஆனா ஐசியூல ஒரு பெட்டு கிடைக்காம அலைஞ்சாங்க ஜனங்க ஹாஸ்பிட்டல்ல.
நீங்க திருப்பியும் சொல்றேன், இன்னைக்கு உலகம் வேறொரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி அதை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பிசாசு உங்க கண்ணுக்கு அதை மறைக்கிறான். இப்போ அவங்க உலகம் முழுக்க சைன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, மே மாசத்துக்கு அப்புறம் வர இந்த மேக்கு அப்புறம் உலகளாவிய பல மாற்றங்கள் நடக்கும். இந்த வருஷம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எல்லா நாடுகளும் எங்ககிட்ட அக்ரிமெண்ட் பண்ணுங்க. என்ன அக்ரிமெண்ட்? நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிக்கும் நீங்களும் உங்கள் நாடும் உங்கள் நாட்டு மக்களும் கீழ்ப்படிவீர்கள் என்று சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. என்ன கீழ்ப்படியணும், என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை. 2020லயே பில்கேட்ஸ் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஒன்று போட சொல்லி, இந்த மாதிரி ஒன்று போட சொன்னார். அப்போ இதை சீரியஸாக எடுத்துக்கல. இப்போ என்ன சொல்ல போறாங்க உங்களுக்கு எனக்கும், இது வரைக்கும் போட்ட வேக்சின் பத்தாது, இப்போ வரப்போகிறது அந்த வேக்சினுக்கு கட்டுப்படி ஆகாது, கட்டுப்படாது. ஸோ இதை உங்கள் கையிலையோ நெத்தியிலையோ வைப்பாங்க. வச்சாச்சுன்னா உங்கள் உடம்புல அந்த கிருமி வந்தாலும் சரி, அதுக்கு தேவையான மெடிசனை உட்செலுத்துறதுக்கும் சரி, இது உங்கள் பாடியிலேயே இருக்கும். அந்த கிருமி வந்தோடனே இதுவே காட்டி கொடுத்துரும். இது உள்ள ஒரு சிம் கார்டு மாதிரி ஒன்று இருக்குது, உங்கள் கையிலையோ நெத்திலையோ வச்சிருவாங்க. இதுக்கு பேர் பயோ சிப்புன்னு பேர் வச்சிருவாங்க. இது கிருமி வந்த உடனேயே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்கள் கையை வச்சாலே அந்த கிருமி உங்கள் உடம்புல இருக்குதா இல்லையான்னு இது சொல்லிடும். அதுக்கப்புறம் இது உங்கள் டிஜிட்டல் ஐடி. இங்கே சொல்கிறான் பாருங்க, இதுதான் டிஜிட்டல் ஐடி. அப்படின்னா என்ன சொல்றது? யூரோப்பியன் யூனியன் இனிமேட்டு உங்கள் கையில் இருக்கிற எந்த கார்டும் யூஸ் ஆகாது. எல்லா கார்டையும் இந்த மூன்றாம் உலக யுத்தத்தோடு கூட முடிவு கொண்டாந்துருவாங்க. எல்லாமே டிஜிட்டல். இப்பவே உங்களை எல்லாத்தையும் டிஜிட்டலுக்கு மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மாத்துறாங்க தானே? பண பரிமாற்றம் முழுக்க என்ன செஞ்சுட்டாங்க? டிஜிட்டலுக்கு மாத்தியாச்சு. நீங்க ஆன்லைன் கிளாஸ் டிஜிட்டல் ஆயிருச்சு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் டிஜிட்டல் ஆயிருச்சு, எல்லாமே டிஜிட்டல். அதாவது எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி உங்க உடம்பை பேஸ் பண்ணி. இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, உங்க கையில இதை போட்டுருவாங்க. நீங்கள் இனி எங்கே போனாலும், ஒரு வெளிநாட்டுக்கு போறவங்க, இப்போ மாத்தியாச்சு. நான் பார்த்துட்டு வந்ததை சொல்றேன். சிங்கப்பூருக்கு போய் மீட்டிங்காக போயிருந்தோம் பிப்ரவரி மாதம். போகும்போது நம்ம பாஸ்போர்ட்ல உள்ள போனால் ஸ்டாம்ப் போடுவாங்க தெரியுமா? விசா ஸ்டாம்ப் கிடையாது. இப்போ விசா ஸ்டாம்பிங் கிடையாது. நீங்க போன உடனே அங்கே ஒரு ஸ்கேனர் மிஷின் இருக்கும், அதில் பாஸ்போர்ட்டை வைக்கணும். வச்ச உடனே 3 செகண்ட் 4 செகண்ட் பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்ணியாச்சு. உங்களுடைய பாஸ்போர்ட்டை செக் பண்ணி அது பர்மிஷன் கொடுத்துருச்சு. உள்ளே போனோம், போய் நின்னோம். நின்ன உடனே முழுசாக ஒன்று ஸ்கேன் பண்ணுச்சு. அது அடுத்த 5 செகண்ட், 5 செகண்ட் ஸ்கேன் பண்ணிட்டு டோர் ஓப்பன் ஆச்சு, நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளே போகலான்ட்டான். பாஸ்போர்ட்டை யாரும் செக் பண்ணல, நிற்க வச்சு கேள்வி கேட்கல, எதுவும் செய்யலை. மொத்தம் மிஞ்சி போச்சுன்னா 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம். நீங்கள் போனீங்க, பாஸ்போர்ட்டை வச்சிங்க, அந்த இடத்துல நின்னீங்க, அமுச்சு விட்டான், சிங்கப்பூருக்குள்ளே போயாச்சு, அவ்வளோதான்.
இப்போ பாஸ்போர்ட்டுமே இருக்காது. உங்க பாஸ்போர்ட்டுக்கு பதிலாக இதை கையில போட்டுருவாங்க. இந்த ஐடி 2020 உங்க கையிலயோ நெத்திலையோ வைக்க போறாங்க. திருப்பியும் சொல்றேன், இது இப்ப செய்யல, 2005ல இருந்து தமிழ்நாட்டில் ப்ரொடியூஸ் பண்றாங்க ஸ்ரீபெரும்புதூர்ல. எல்லாமே ரெடி. இப்போ வலது கையிலையும் நெத்திலையும் உங்களுக்கு போடுவாங்க. இனிமேட்டு அதான் ஆதார் கார்டு, இனிமேட்டு அதுதான் உங்களுடைய பேங்க் கார்டு. இப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பண பரிமாற்றம், பேங்க் கார்டெல்லாம் கொஞ்சம் ஜிபே இப்படி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். எல்லாமே பை ஃபோன். இப்போ அதுக்கு பதிலாக கை. இப்போவே நீங்கள் அதுக்கு பழக்கம் ஆயிட்டீங்க. இ சேவை மையத்துக்கு போனால் என்ன வைக்க சொல்கிறான்? கைரேகை வைக்க சொல்கிறாங்க. இப்போ ரேஷன் கடைக்கு போனால் என்ன வைக்க சொல்கிறாங்க? கைரேகை வைக்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வேறு எங்கே வேணாலும் போங்க, கைரேகை வைக்க சொல்ல தொடங்குற காலம் வந்தாச்சு. வெளிப்படுத்தல் 13:16. இப்போ யோசித்து பாருங்க, உங்களை கையும் நெத்தியும் செக் பண்ணாங்க தானே எல்லா இடத்துலையும். உங்களுக்கு கொஞ்சமாவது தோணுச்சா? கையும் நெத்தியும் டெம்பரேச்சருக்கு செக் பண்ணுறாங்களே, கையை ஏன் செக் பண்ணுறாங்க? கையில் போய் எப்படி ஜுரம் பார்ப்பாங்க? உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா? தோணல. நம்ம காட்டணுமா இல்லையா? காட்டிட்டு போனோம். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இதே வசனம் நமக்கு தெரியும். இந்த காரியம் நம்ம கையிலேயே ஒரு 50 வருஷமா பைபிள் இருக்கு. இதை பத்தின செய்திகளை நாங்களே 20 வருஷமா கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடியிலிருந்து பரிசுத்தவான்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவும் தெரியும். ஆனால் அந்த கையும் நெத்தியும் காட்டும் போது இது எதுவுமே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரல. பைபிள்ல சொன்ன மாதிரி கையும் நெத்தியும் காட்ட ஆரம்பிச்சிட்டோம்னு தோணல. காரணம் என்ன தெரியுமா? மத்தேயு 24:37, 38 ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துல ஜனங்க எப்படி இருப்பாங்கன்னா உணர்வில்லாத இருதயத்தோடு கூட இருப்பார்கள்னு பைபிள் சொல்லுது. நீங்க உணர்வில்லாத இருதயம்னா என்ன நினைச்சுக்கிறீங்க? எந்த உணர்வும் இல்லை. இப்ப பாவமே அவனுக்கு பாவமா தெரியல. ஒரு காலத்துல நமக்கு பாவமா தெரிஞ்சதெல்லாம் இன்னைக்கு சாதாரணமான விஷயமா மாறிடுச்சு. பைபிள்ல சொன்ன வசனங்கள் எல்லாம் இன்னைக்கு சாதாரணம். அவனுக்கு அது உணர்வே வரமாட்டேங்குது. இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குது, கையும் நெத்தியும் போன தலைமுறையில கிடையாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் சொல்ல போனா 15 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி கிடையாது. இப்ப எல்லாருடைய கை நெத்தி எங்க அமெரிக்கால ஆரம்பிச்சு இந்தியா வரைக்கும் எந்த இடத்துக்கு போனாலும், ஒரு ஸ்கூலுக்குள்ள போனா, ஒரு ஆபீஸ்க்குள்ள போனா, ஒரு ஷாப்பிங் மால்குள்ள போனா, ஒரு சின்ன ஏரியாக்குள்ள போனீங்கனாலும் செக் பண்ணி தான் அனுப்புனாங்க. பஸ்ஸில் ஏறினா, ட்ரெயின்ல ஏறினா, ஃப்ளைட்ல ஏறினா, எங்க போனாலும் செக் பண்ணாங்க கையும் நெத்தியும். நமக்கு உணர்வு வந்துச்சா? ஐயோ பைபிள்ல சொன்ன மாதிரியே நடக்குதே, கையும் நெத்தியும் காட்டுறோமே, இது இல்லாம முடியாதுன்னு 17ஆம் வசனம் சொல்லுதே, நாம் அந்த இடத்துக்கு வந்துட்டோமே தோணுச்சா? அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் அறிவின்மையால் சங்காரம் ஆகிறார்கள். இப்ப யோசித்து பாருங்க, நமக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆனா அவங்க டார்கெட் நம்ம மட்டும் இல்ல, அவங்க மெயின் டார்கெட் யாரு தெரியுமா? நம்ம பிள்ளைகள்.
ஒருவேளை வருகை தாமதிக்குமானால் நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இதை கையில் போட சொல்லும் போது, ஸ்கூலுக்கு போகும்போது நீங்களே போட வேணாம்னு சொல்ல போறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்கள் பிள்ளையோடைய ஆத்மாவை விட, உங்கள் பிள்ளையோடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட உங்களுக்கெல்லாம் உங்கள் பிள்ளையோடைய படிப்பு தான் முக்கியம். பிசாசு மண்டையில ஏத்தி விட்டான். படிப்பு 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 படிப்பு, படிக்காட்டி நடுத்தரில் நிற்ப, படிக்காட்டி பிச்சை எடுப்ப, படிக்காட்டி நாசமா போவ, படிக்காட்டி நீ என்ன ஆவனே தெரியாது. எவன் சொன்னா? யார் சொன்னது? தெரிஞ்சுக்கொள்ளுங்க. படிப்பு ஒரு டூல், ஒரு டூல். படிச்சாலும் கர்த்தர் உயர்த்துவார், படிக்காவிட்டாலும் கர்த்தர் உயர்த்துவார். திருப்பி சொல்றேன், படிக்க வேணான்னு நான் சொல்லல. படிப்பை விக்கிரகமா மாத்தாதீங்க. படிப்பை ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொண்டாந்துருங்க. பையனுக்கு பைபிள் வாசிக்கிறானா ஜெபம் பண்றானா கூட கவலை கிடையாது, சர்ச்சுக்கு வரானான்னு கவலை கிடையாது. ஆட்டோக்காரருக்கு மேல இருக்கிற பயம் ஆண்டவர் மேல இல்லை. நிஜமா தான். கிளப்பும் போதே பையனை எப்படி கிளப்புறீங்க? ஆட்டோக்காரர் வந்துருவாரு, ரெடியாகும் ரெடியாகும், வண்டி வந்துடும். என்னைக்காவது ஆண்டவர் மேல பயம் வந்திருக்கா? ஜெபம் பண்ணிருக்கீங்களா? பிள்ளையாண்டனை நடத்த வேண்டிய வழியில் நடத்துன்னு இருக்கு. அவன் கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிக்கிறான் பிள்ளைய. கொண்டாந்து வலது கைக்கு நெத்திக்கு பிள்ளைக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டா நம்ம பிள்ளைங்களாம் ஜாலியா கை காட்டிச்சு, நெத்தியை காட்டிச்சு. அடுத்து என்ன செய்யும்? நீங்க சொன்னாலும் அது கேட்காது. போமா, இது எத்தனை வருஷமா இருக்குது, கையும் நெத்தியும் காட்டுறோம், புதுசா சொல்றீங்கம்பா. இப்பவே உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இதுதான். தெரிஞ்சுக்கோங்க. உங்க பிள்ளை இன்ஜினியர் ஆக்குங்க, டாக்டர் ஆக்குங்க, ஐஏஎஸ் ஆக்குங்க, ஐபிஎஸ் ஆக்குங்க. ஆனா முதல்ல கொண்டு போய் பரலோகத்துல சேர்க்கிற வழியை மட்டும் முதல்ல பாத்துக்கோங்க. அவன் ஐஏஎஸ் நரகத்துக்கு போவதை விட சாதாரணமாவது படிச்சு பரலோகத்துக்கு வந்துவது வாசி. இன்னைக்கு நிறைய பேர் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். விக்கிரகமா மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க படிப்பை. நீங்க ஒண்ணு கடங்காரன் ஆயிடுறீங்க, இன்னொன்னு பையனுடைய சோலை கெடுத்துடுறீங்க. பெற்றோர் இன்னைக்கு பண்ற தப்பு படிப்பு படிப்பு படிப்பு. முந்தியெல்லாம் எங்க காலத்துல சர்ச்சுக்கு பக்கத்துல வீடு பார்க்கணும்பாங்க, சர்ச்சுக்கு போறதுக்கு வசதியா. முந்தியெல்லாம் வீடு சர்ச்சை சுத்தி தான் இருக்கும். இப்போ ஸ்கூலுக்கு பக்கத்துல வீடு, காலேஜுக்கு பக்கத்துல வீடு. பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரத்துக்கு வசதியா இருக்குமேன்னு பார்க்க. நீங்க எப்படி மாறிட்டீங்கன்னு தெரியுதான்னு கேட்கிறேன். உங்க மைண்டு தேவனை விட்டு படிப்பு பக்கம் திருப்பிட்டான் பிசாசு. உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பாவங்கிறது? என்ன? விக்கிரகத்தை வழிபடுறது பாவம், குடிக்கிறது பாவம், சிகரெட்டு பிடிக்கிறது பாவம்ன்றீங்க. பாவம்னா என்ன தெரியுமா? தேவனை தேட விடாமல் எது தடுத்தாலும் அது பாவம் தான். தேவனுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக முதல் இடத்துக்கு எது வந்தாலும் அது பாவம் தான்.
இன்னைக்கு அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. டிஜிட்டல் ஐடி ரெடி ஆயிருச்சு. வேர்ல்டு வைட் EU போட சொல்லிட்டான் எல்லாரையும். இன்னும் ஒரே ஒரு பேண்டமிக், அதுவும் ரெடியாக இருக்கு. எப்போ வரும் தெரியாது. வேதம் சொன்னபடி துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்தில் வலது கைக்கும் நெத்திக்குமான முத்திரை, ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட், ஒரு பேர் வச்சாச்சு. இப்போ ஒரு கவர்மெண்ட். நம்ம இப்போ இதெல்லாம் ஒன்னாயிருச்சுங்களா? உலகம் முழுக்க எல்லாருக்கும் ஒரே மருத்துவம், அதான் கையில போட போறாரு சொல்றாரா? இப்போ உலகம் முழுக்க அவங்க கொடுக்குற சிப்பு, பயோ சிப்பை கொடுக்க போறாங்க. WHO வச்சு போட வைப்பாங்க. இப்போ அரசாங்கம் சொல்லும், இந்த சிப்பு போட்டவங்க தான் வெளியே வரணும், சிப்பு போட்டவங்க போடாதவங்க வெளியே வர கூடாது. இப்போ அதுக்கு முந்தின ஸ்டேஜில் தான் நம்ம நிற்கிறோம். அதுக்கு முந்தின ஸ்டேஜில் இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இந்த மே மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து பேண்டமிக் பற்றி பேசுவாங்க. எல்லா பக்கமும் உலகளாவிய தேர்டு வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும், எல்லாமே செய்வாங்க. நாங்கள் சொல்லக்கூடியது உடனே நாளைக்கு நடக்கும் நாளன்னைக்கு நடக்கும்னு சொல்லலை. 2018 ஆண்டவர் சொன்னார், கொள்ளை நோய் ஒன்று வரப்போகுதுன்னு எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டே வந்தோம். 2019 லாஸ்ட்ல வந்துச்சு. இப்போவும் சொல்லிட்டு போகிறோம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.